பொம்மை சிதா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் மாயாஜாலமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டா இருக்கும். லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பொம்மி மாட்டுக்கும் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, தேவையில்லாமல் ராணி வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காளே, இது சாத்தியமே இல்லை, என்ன தேடி கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாளே, நாகசாகு கிட்ட போய் கேட்டால் என்ன சொல்லுவாங்கங்கிற விஷயம் எனக்கே தெரியுமே, எதுக்கு இது மாதிரிலாம் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கா, யாராவது ஒருத்தர் மட்டும்தான் இருக்க முடியும். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நான் ஆல்ரெடி வந்து போயிட்டேன் இங்கேருந்து. அப்படி இருக்கும்போது நானே போன மாதிரியே இருக்கட்டும், இப்போ ராணி என்ன செய்ய போகிறா ஒன்றும் புரியலையே, எனக்காக தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணிட போகிறா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பூமி அப்பன்னு பார்த்து கமண்டலமும் இந்த பக்கம் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஜார்ஜினியாவும் அவங்க ரெண்டு பேரும் பூஜை பண்ணுறப்ப ஒருத்தவங்க வந்து வராங்க. குருவே நாங்கள் பூஜை பண்ணுறோம், ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உங்களுக்காக நான் தான் சொன்னேன்ல அதை சிறப்பாக செய்யுங்கன்னொன்னே, கமண்டலம் இப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பூஜை வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லணும். பூஜை பண்ணிகிட்டே இருக்கிறப்ப ஜார்ஜினியாவுக்கு ஒரு விஷயம் வந்து தோணுது, இப்போ நீ இந்த மாதிரி ஒரு விஷயம் செய்யணுன்னு அப்படியே வந்து பூஜை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு வந்து அவங்க என்னமோ ஒன்று பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறப்ப அதுலேருந்து ஏதோ ஒரு நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் வந்து வருது. நீ என்ன பண்ணுறனா இப்போ பொம்மி இருக்கிற அந்த குளத்துக்கு வந்து போ, நான் சொன்ன மாதிரி செஞ்சிடணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல சாமியாரை பார்க்குறதுக்காக வந்து இந்த பக்கம் கோயிலுக்கே திருப்பி வந்து ராணி வந்து வந்துடுறாங்க. வந்தோன்னே சாமியார் எங்கே இருக்காங்கன்னு தெரிலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ராணி எங்கே போனார் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த பொருள் வந்து மாயாஜாலம் மூலியமாக வந்து பொம்மி இருக்கிற குளத்துக்கு வந்து வந்துடுது. அப்படியே நெளிஞ்சிக்கிட்டே வந்து நம்ம பொம்மியை வந்து தேடுறதுக்காக வந்து இங்கேயும் எங்கேயும் போயிட்டுருக்கு. பொம்மி வந்து பார்த்தோன்னே பிரச்சனை மேலே பிரச்சனை வருதே, இப்போ ராணி வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து செய்ய போகிறா, அதனால தான் இங்கே இது மாதிரிலாம் வருதுன்னு நினச்சிட்டு அப்படியே அவங்களும் வந்து இங்கேயும் அங்கேயும் வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. நீ எதுக்காக இங்கே வந்த, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாத, அப்புறம் உனக்கு நல்லதுக்கு இல்லைங்கிற மாதிரி பொம்மி வந்து எச்சரிக்கிறாங்க. யார் யாரை பார்த்து வந்து எச்சரிக்கிறதுனே வந்து இல்லாமல் போயிடுச்சு, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயத்த வந்து பொம்மிக்கு பக்கத்தில் வந்து போட்டுட்டு அப்படியே வந்து போகுது. பொம்மியை நோக்கி அந்த ப்ளூ கலர் வந்துக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் வந்து நம்ம சித்ரா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சித்ரா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல அந்த நெளிஞ்சிட்டு இருக்கிற அந்த விஷயம் உடனே வந்து நீ என்னை பார்த்து சிரிக்கிறியா, நான் என்ன செய்ய போகிறேன்னு பொறுத்திருந்து பாரு அப்படின்னு சொன்னோன்னே, ஓ உனக்கெலாம் வந்து தன்னம்பிக்கையெல்லாம் இருக்கா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி சித்ரா தனக்கு இருக்கிற வந்து மந்திர சக்தியை வச்சு ஒரு வெளிச்சத்தை வந்து உண்டாக்கி அதை வந்து பண்ணுறாங்க. அது வந்து அப்படியே வந்து போயிடுச்சு போல இருக்குது. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்ன ஜார்ஜினியா இங்கே நடக்குது ஒன்றும் புரியலையே, நம்ம ஏவி விட்டது இப்படியெல்லாம் திருப்பி வந்து போயிடுச்சே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கமண்டலம் முன்னாடி வந்து இது மாதிரி காணாமல் போகிற விஷயம்லாம் தெரிஞ்சிருது போல இருக்குது. தெரியல, நம்ம குருவை வந்து கேட்போம்னு சொல்லி குருவை வந்து கூப்பிடுறாங்க. என்ன நடந்துச்சு தெரியுமா, அங்கே ஆறு வகை பூஜை வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆறாவது வகை பூஜை வந்து ஓரளவு வந்து முடியிற நேரம் வந்து வரப்போகுது. அப்படி இருக்கும்போது தெய்வ சக்தி கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இந்த மாதிரி நேரத்தில். ஆனால் நீங்கள் இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து இன்னொரு பூஜை வந்து பண்ண சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொன்னோன்னே மனோவும் ரகுவரனும் இந்த பக்கம் நிற்கிறாங்க. மாமா என்ன மாமா பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க, நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் இங்கே இல்லைடா, என்னடா நடந்துச்சு சொல்லுடா அப்படின்னு சொல்லும்போது திருப்பி முதல்ல இருந்தெல்லாம் உனக்கெல்லாம் சொல்ல முடியாது, பார்த்து தெரிஞ்சுக்க. ஜார்ஜினியா ஒரு விஷயம் வந்து செய்ய சொன்னாங்க, அந்த விஷயத்தை வந்து செய்ய போகிறேன். அப்படி செஞ்சால் நமக்கு வந்து இப்போ கை மேலே பலன் வந்து கிடைக்கும். யாருக்கு? ராணிக்கா அப்படின்னு சொல்லி கரெக்டாக வந்து ரகுவரன் வந்து கேட்குறாங்க. மாமா சும்மாவே இருக்க மாட்டியா? ஆறாவது பூஜை வந்து நடந்துச்சுன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் பொம்மி வந்துடுவா. பொம்மி வந்தா என்ன, யார் வந்தா என்னடா, அங்கே நான் தனியாக இருக்கேன்டா, எனக்கு போர் அடிக்குதுடா, யாராவது வந்து கூட்டிகிட்டு வாங்கடா, நீங்களும் அங்கே வந்துடுறீங்களா? என்ன மாமா என்னையும் வந்து கூப்பிட்டுட்டு இருக்க, கண்டிப்பாக நான்லாம் வரமாட்டேன், ஆறாவது பூஜை வந்து நடந்து முடிஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, டே டேய் வாடா வாடா, எனக்கா ஒரே ஒரு வாட்டி மட்டும் வாடா, நம்ம எல்லாரும் அங்கே நிம்மதியாக வந்து இருப்போம்டா, எனக்கு போர் அடிக்குதுடான்னு சொல்லி ரகுவரன் வந்து செமையாக வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அட போ மாமா, உன்னெல்லாம் வந்து திருப்பி வந்து கூட்டிகிட்டு வந்தோம் பாரு, நான் ஒரிஜினல் மாமாக்கே வந்து மரியாதை கொடுக்க மாட்டேன், நீ எல்லாம் யாருன்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ நீ என்னடா பண்ண போகிறேன்னு நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லி கடைசியில் திட்டத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. அடுத்து என்ன பண்ண போகிறோன்னு சைலண்ட்டாக ஜார்ஜினியா வந்து சொன்ன விஷயத்தெல்லாம் ரகுவரன்ட்ட வந்து சொல்கிறாங்க. திட்டம் எப்படி மாமா இருக்குது? திட்டம்லாம் சூப்பராக இருக்குது, பிரமாதமாக இருக்குது. ஆனால் கடைசி நேரத்தில் வந்து பொம்மி வந்து ஜெயிச்சிருவா, ராணி ஜெயிச்சிருவா, நீங்கள் தோக்க தான் போகிறீங்க, புதுசு இல்லையாப்பா நமக்கு தோக்குறது அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து ரகுவரன் பேசும்போது, என்ன மாமா இப்படி பண்ணிகிட்டு இருக்கியே, தயவு செஞ்சு வந்து சப்போர்ட் பண்ணு மாமா. சரி அவ்வளோதானே பண்ணிட்டா போச்சுங்கிற மாதிரி காமெடியாக நின்றுட்டு இருக்கிறப்ப ஊர் பக்கம் ராணி வந்து அந்த சாமியார் வந்து பார்க்குறாங்க. அந்த நாகசாகு வந்து எனக்கு உதவி பண்ணவே மாட்டேன்னாங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே ஒரு வாட்டி நான் அவரை காப்பாற்றினதுனால எனக்கு ஒரு வரம் கொடுத்தாரு. வரம் கொடுத்தோன்னே நான் வந்து அதை சொல்லி வந்து கேட்டேன். சொல்லுமா அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு நான் சொல்கிறேன்னு சொல்லி ஃப்ளாஷ்பேக் சீனை வந்து காட்டுறாங்க. ராணி நான் உனக்கு உதவி செய்கிறேம்மா, ஏதோ ஒன்று உனக்கு உதவி செய்யணும்னு தோணுதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ரொம்ப கஷ்டம்தாம்மா, இதெல்லாம் செய்ய முடியுமான்னு எனக்கே தெரியல. எப்படி சாமி நீங்கள் செய்ய முடியாத எதுவுமே இல்லையே. சரி அப்படின்னு சொல்லிட்டு ராணி கிட்ட வந்து அவங்க தலையில் கை வச்சு ஏதோ ஒரு மந்திரத்தை வந்து சொல்கிறாங்க. அப்படின்னு பார்த்து அவங்க கை வந்து வேற ஒரு கலருக்கு மாறுது. அந்த இடத்துல என்ன சாமி என்ன ஆச்சு, ஏன் கருப்பு கலரில் உங்கள் கை வந்து மாறுதுங்கிற மாதிரி ராணி வந்து கேட்குறாங்க. அதுவாமா எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, இப்போதைக்கு பொம்மி வந்து எங்கே இருக்கான்னு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். அப்படி பொம்மி வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து பொம்மியோட இதை வந்து கண்டுபிடிச்சி நம்ம அங்கே வந்து கொடுத்தா கூட ரொம்ப கஷ்டம்தான். இந்த இன்பிட்வீன் கேப்பில் வந்து பொம்மிக்கும் சரி தெய்வ சக்திக்கும் வலுவே இருக்காது. அப்படி இருக்கும்போது யாராக இருந்தாலும் பொம்மியை வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சிட முடியும். சாமி உங்களால் தடுக்க முடியாதா? என்னால் தடுக்க முடியாதுன்னு சொல்லவே இல்லைம்மா, தடுக்க முடியும். ஆனால் இது மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குது. இதை ஏன் நான் உனக்கு தெள்ள தெளிவாக சொல்கிறேன்னா, இப்போ நீ வந்து என்ன மாதிரி மன நிலைமையில இருக்க, இப்போ பொம்மி முக்கியமா நீ முக்கியமா? என்ன சாமி சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு ஒன்றும் புரியலையா, நான் புரிய வைக்கிறேன், யாராவது ஒருத்தர் தாமா இருக்க முடியும், இப்போ சொல்லு இந்த பூஜையை உன்னால் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம சாமியார். உடனே வந்து இவங்களுக்கு என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக வந்து புரியலை. நான் உனக்கு அஞ்சு நிமிஷம் அவகாசம் தரேன், இந்த பூஜையை செய்ய முடியுமா முடியாதா நீ யோசிச்சு பாரு, ஆனால் யாராவது ஒருத்தர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லும்போது வந்து தூக்கி வாரி போட்டுறது. என்னடா அது இப்படி ஒரு சத்திய சோதனையா, கடைசி நேரத்தில் வந்து பொம்மி அக்கா வெளியே வர போகிறாங்கன்னு சொல்லி அஞ்சு வகை பூஜையும் வந்து வெற்றிகரமாக செஞ்சு முடித்தோம். இது எல்லாத்துக்கும் வந்து கடைசியில் வந்து கை மேலே பலன் கிடைக்குன்னு பார்த்தா இப்படியெல்லாம் சாமியார் வந்து சொல்கிறாங்களே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரிலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ராணி. உடனே வந்து இவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, அதுக்கு நீ என்னமா விளக்கம் வந்து கொடுத்துட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சாமி எனக்கு பொம்மி அக்கா தான் குலசாமி, அப்படி இருக்கும்போது அக்கா மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, அக்கா வந்து என்னை பத்திரமா வந்து பார்த்துப்பாங்க, அதனால் அக்கா என்னை நம்பி இருக்காங்களே, அக்காவோட ஆசையை வந்து நிறைவேற்ற வேண்டியது என்னோட கடமை, அக்கா கையால் பாக்கி இருக்கிற எல்லாரையும் வந்து பத்திரமா வந்து அமுச்சு வைக்கணும், அதனால் கண்டிப்பாக இது எல்லாமே வந்து நடந்து தான் தீரணும், என்னை மன்னிச்சிருங்க சாமி, நான் வந்து சம்மதம் சொல்லிட்டேங்கிற மாதிரி சொல்லுவாங்களா இல்லை நான் பின் வாங்குறேன்னு சொல்லுவாங்களா? எனக்கு தெரிஞ்சு பின் வாங்குற மாதிரி வாய்ப்பே இல்லை, சரின்னு தான் சொல்லுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். கதைக்களம் ரொம்ப சுவாரஸ்யமாக போகுதுன்னே.